Hi guys, welcome to Sweet Chilli Samayal. இன்றைக்கான vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்துட்டு மரவள்ளி கிழங்கு அடை பார்த்துட்டு மதியம் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை அதில் வந்துட்டு கடையல் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்துட்டு ஒரு அவல் வடை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற இந்த 3 ரெசிபியுமே வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அடை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த வந்து அடமாவை அரைச்சிட்டேன், அதனால தான் காமிக்க முடியல. இந்த அடமா வந்து ஒன்றுமே கிடையாது. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துகிட்டு அது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கும்போது காஞ்ச மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 3, ஆனால் அந்த அளவுக்கு வந்து கலர் வரல. எங்களுக்கு இதுவே ரொம்ப கொஞ்சம் காரமாக தான் இருந்தது. உங்களுக்கு நல்ல கலராக வேணும் அப்படின்னா ஒரு 6-7 காஞ்ச மிளகா வந்து கரெக்டாக இருக்கும். ஊற வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் அரிசியும் கடலப்பருப்பும் அரைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மரவள்ளி கிழங்கை போட்டு நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஸ்மூத்தான வரும். அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா தாளித்து போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு நைட்டுக்கும் சேர்த்து பண்ணுறதுனால பச்சை வெங்காயம் வந்து நைட்டு வரைக்கும் சரி வராது அப்படின்றதுனால நான் வந்து வெங்காயம் வந்துட்டு நம்ம அடை சுடும்போது மேலே வந்து போட்டுக்கலான்றதுக்கு போட்டேன். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நான் நைட்டே வந்து செஞ்சு வச்சுட்டேன். இது வந்து காரக்குழம்பு. இதில் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேர்க்கடலை, அப்புறம் கொஞ்சம் மரவள்ளிக்கிழங்கும் போட்டிருக்கேன். இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டு நாங்கள் தோசைக்கு இதுதான் சாப்பிட்ருந்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அதுவே வந்துட்டு சூடு பண்ணி நாங்கள் வந்து காலைல சாப்பிட்டோம். இதுக்கு வந்து கரெக்டாக பெஸ்ட்டான சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இது பன்னு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மரவள்ளிக்கிழங்கு அடை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சை ஆனியனை வந்துட்டு மேலே இந்த மாதிரி தூவி எண்ணெய் நல்லா ஊற்றி நல்லா வந்துட்டு சுட்டு எடுத்தோம் அப்படின்னா பன்னு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் கலரு இதுக்கே வந்து நல்ல கலர் கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் காரம் தான் கம்மியாக இருக்கும். அடையில் நல்லா காரம் சாப்பிடுவோம் அப்படின்றவங்க வந்து இது வந்து கொஞ்சம் காரம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா மரவள்ளி கிழங்கு வந்துட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய மாவுச்சத்து இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷே வேண்டாம், நம்ம வெறும் வாயிலே அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதியம் வந்து லஞ்சுக்கு வந்துட்டு புளிச்சக்கீரை, இதுதான் என்னோடய ஃபேவரட் கீரை. சின்ன வயசுலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த புளிச்சக்கீரையும் முருங்கைக்கீரையும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். மற்ற எந்த கீரையுமே எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த 2 கீரையும் என்னோடய ஃபேவரெட்னு கூட சொல்லலாம். அதை தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி தொக்கா பண்ணாமல் நான் வந்து கடையல் மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த கடையலுக்கு பார்த்தீங்கன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப காரம் வந்துட்டு எங்களுக்கு சரி வராது. அதனால் நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். கடைசியாக வந்து நம்ம காஞ்ச மிளகா உடச்சி போடுவோம் அப்படின்றதுனால நான் பச்சை மிளகா வந்து நான் ஒன்று மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் மூடி போட்டு மூடி வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே வந்து நல்லா வந்துடும், குழஞ்சி வந்துடும். தண்ணி வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கும் தேவைப்படாது. இப்போ தேவையான அளவுக்கு பூண்டு வந்து நம்ம உரித்து தட்டி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த புளிச்சக்கீரைக்கு ஃபஸ்ட்டு டேஸ்ட் கொடுக்குறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு தான். அதனால் பூண்டு வந்துட்டு உரித்து தட்டி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணியெலாம் நல்லா வற்றி நல்லா குழ குழன்னு வந்திருக்கும். ஏன்னா இதோட தன்மையே வந்து அந்த குழ குழப்பு தன்மை தான். ஒரு சில பேர் இதில் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதிலே போட்டு கடைவாங்க. அது உங்களோட விருப்பம் தான். இது நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் கடைசியாக தாளித்து ஊற்றி நீங்கள் அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். சாரி, நடுவில் வந்துட்டு என்னால் வந்துட்டு தாளிக்கிறது எப்படி நான் காமிக்க முடியல. ஏன்னா கேமரா வந்து ஆஃப் ஆனதே எனக்கு தெரியல. தாளிக்கிறது மட்டும் நான் ஓரளவு சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு தேவைப்பட்டுனா சீரகம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து உடச்சி போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்து, பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி கடைஞ்சி வச்சுருக்கிற இந்த புளிச்சக்கீரை எடுத்து அப்படியே நம்ம ஊற்றி நல்லா வந்து ஒரு கிண்டு கிண்டு, ஒரு லேசாக ஒரு கிண்டு கிண்டு இறக்கிட்டோம் அப்படின்னா இந்த கடையில் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் என்னோடய ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா அப்பளம் தான். அதனால் இன்றைக்கி நான் அப்பளம் வந்து வறுத்துக்கிட்டேன். இது முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ரெசிபி. ஏன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வாங்கியிருந்த அவல் ஏதாவது மீந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இது கண்டிப்பாக தாராளமாக ட்ரை பண்ணலாம். இல்லை நிறைய அவல் இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் வடையோட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பில் அவல் வந்து ஒரு 3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு அது ஓரளவுக்கு கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் நல்லா பொங்கி டபுளாகி வரும். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா டபுளாகி வந்துருச்சு. இதுக்கு வந்து தண்ணி வந்து பிழிய தேவையில்ல. ஏன்னா நான் கரெக்டான பதத்தில் ஊற்றிருக்கிறதுனால தண்ணி வந்து புளிய தேவையில்ல. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் நான் பிழியும் போது வந்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு கீழே வராது. அப்போனா நம்ம வந்து கரெக்டான அளவு வந்து ஊற்றிருக்கோம். ஊறின இந்த அவல் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, இது ரெண்டுத்தில் எது வேணாலும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், பொடியை கட் பண்ண கருவேப்பிலை, பொடியை கட் பண்ண கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், துருவுன இஞ்சி இதெல்லாம் சேர்த்து தண்ணி விட வேண்டாம். நீங்கள் அப்படியே பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் வந்துட்டு உங்களுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் லிக்விடாக நீங்கள் கரைக்கும் போது லிக்விடாக இருந்ததுன்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு கரெக்டான பதம். ஆனாலும் கொஞ்சம் வந்துட்டு ஸ்பைசி இல்லாததுனால நான் கொஞ்சம் காரத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும் அந்த மிளகாத்தூள் வந்து. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா போடலாம். சீரகம் வந்து அது கூடவே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா பிசைஞ்சு நீங்கள் வடை வந்து போட்டுக்க வேண்டியதுதான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது யாருக்குமே தெரியாது அவல் வடைன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஈவினிங் பண்ணுறதுனால ஸ்நாக்ஸ்க்கு வந்துட்டு நான் டீயும் வந்துட்டு சைட் பை சைடாக நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டீ வந்து அங்கே கொதிச்சிட்ருக்கு. அந்த கேப்பில் வந்துட்டு நம்ம வடை வந்து சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப தின்னவும் தட்டாமல் ரொம்ப திக்காவும் தட்டாமல் ஓரளவுக்கு வந்து மினிமமாக தட்டணும் அப்படின்னா தான் அவளோட டேஸ்ட் வந்து தெரியாது. இல்லைன்னா உள்ளார வந்துட்டு அவளோட டேஸ்ட்டு தெரியும். எப்படி பார்த்தாலும் இது வந்து நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும் இந்த வடை. அதனால் சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் வந்து செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
இந்த கலரில் தான், ஒயிட் கலரில் தான் போடணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு ப்ரௌன் கலரில் கிடச்சிருந்தா கூட நீங்கள் ப்ரௌனில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா திருப்பி போட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இது டீயோடு சாப்பிடும்போது நல்ல ஃபில்லிங்காக டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிடுறீங்களா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியும். நம்ம வந்து டீயும் இப்போ வந்து சைட் பை சைடாக சர்வ் பண்ணிடலாம். டீ நல்லா வந்துட்டு மசாலா டீ தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கிறது. மசாலா டீக்கும் இந்த வடைக்கும் நல்ல காம்பினேஷனாக இருந்துச்சு. அது கொஞ்சம் லேசாக கொஞ்சம் மழை அந்த மாதிரி இருந்தது. அதனால் இந்த டைமில் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா என்ஜாயபிளாக இருந்தது. நீங்களும் வந்துட்டு இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இதை போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு வித்தியாசமான ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.